சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
தனுசு ராசி நட்சத்திர பலன். மூலம் குழப்பம் நீங்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று தெளிவுகளையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக சில விஷயங்கள் குறித்து மனதில் குழப்பம் இருந்து வந்திருக்கலாம். அது பணியால் இருக்கலாம், குடும்ப விவகாரங்களால் இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட முடிவுகளால் இருக்கலாம். இன்றைய நாள் அந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவாக உங்கள் செயல்களை முன் செலுத்த உதவும். தொழில் மற்றும் வியாபாரம். நீங்கள் எதிர்நோக்கியிருந்த ஒரு பிரச்சினை இன்று தீர்வை காணலாம். புதிய வாய்ப்புகள் வரும், ஆனால் அவற்றை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வரக்கூடும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலை முடிவிற்கு வரும். நண்பர்கள், உறவினர்களிடம் நீங்கள் மனம் திறந்து பேசும்போது நல்ல தீர்வுகள் கிடைக்கும். உறவுகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்வது நல்லது. உடல் நலம். மன அழுத்தம் குறையும், நீங்கள் மன நிம்மதியை அடைவீர்கள். உடல் நலம் குறித்து கவனம் செலுத்தவும், நல்ல உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றவும். மொத்தத்தில் இன்று உங்கள் வாழ்க்கையில் உறுதியான முடிவுகளையும் தெளிவுகளையும் கொண்டு வரும் ஒரு சிறந்த நாள். பூராடம் ஆதரவான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் ஆதரவாக இருக்கும். நீங்கள் எந்த முயற்சியிலும் வெற்றியடைய மற்றவர்களின் துணை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலையிடத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு மேலதிகாரிகள் ஆதரவளிக்கலாம். தொழிலில் முன்னேற்றத்திற்காக தேவையான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் வரலாம், முக்கியமான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் பக்கம் நிற்பார்கள். திருமணத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். உடல் நலம். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் உற்சாகமாக இருந்து உங்கள் செயல்களில் முழுமையாக ஈடுபடுவீர்கள். மொத்தத்தில் இன்று நீங்கள் பல விஷயங்களில் ஆதரவை பெறும் நாள். இந்த வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை எட்டுங்கள்.
உத்திராடம் கலகலப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாள். உங்களைச் சுற்றியுள்ள சூழ்நிலை மகிழ்ச்சி தரும். உங்கள் மனநிலையும் உற்சாகமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலை பொறுப்புகளை மகிழ்ச்சியாக நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தினருடன் நல்ல நேரம் செலவழிக்க வாய்ப்பு. நண்பர்களுடன் சந்தித்து மகிழலாம். மகிழ்ச்சியான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு. உடல் நலம். மன அழுத்தம் குறையும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களுக்கு ஏற்ற நாள், ஆனால் பாதுகாப்புடன் செல்ல வேண்டும். மொத்தத்தில் இன்று கலகலப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் நேரத்தை மகிழ்ச்சியாக செலவழிக்கவும்.